ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இன்றைக்கு ஒரு பேப்பரில் ஒரு தந்தி படித்தேன். இப்போது அதில் ஒரு நியூஸ் பார்த்தேன். அதை ஏன்னா இன்றைக்கி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எல்லாம் ஒரு என்ஜாய் பண்ண ஆசைப்படுவீங்க ஃபேமிலியோட. அதனால் அந்த நியூஸை இப்போ உடனே சொல்லிடலான்ட்டு உடனே உங்கள்கிட்ட பேச வந்திருக்கேன். என்னென்னா, ஒரு ஃபேமிலி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ரெண்டு குழந்தைங்க பீச்சுக்கு போயிருக்காங்க. நம்ம மெரினா பீச் தான் நினைக்கிறேன். அங்கே வந்துட்டு எல்லாம் உட்காந்து ரவுண்டாக ஏதோ பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. ரெண்டு குழந்தைங்களும் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும். அப்போ ரெண்டு சின்ன பசங்க, ஒரு பையன் மாதிரி ஆள் போல இருக்குது. மூணு பேரும் எல்லாம் கூட்டங்கள் இருக்கும்ல. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே திடீர்னு அந்த மண்ணை அள்ளி அந்த லேடி மூஞ்சில் அப்படியே கண்ணில் எல்லாம் படுற மாதிரி தூவிட்டுருக்காங்க. தூவிட்டு ஐயோ திடீர்னு இந்த மாதிரி நடந்தால் எப்படி இருக்கும், அதிர்ச்சியாக இருக்கும் இல்லையா? அதில் அவங்க திணறி இந்த கண் மண்ணெல்லாம் துடைக்கிறதுக்குள்ளே ஹேண்ட்பேக்கை பிடுங்கிட்டு ஓட்டாங்களாம். இவங்க அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அந்த பீச்சுக்கிட்ட ஸ்டேஷன் இருக்கும் இல்லையா, போலீஸ் ஸ்டேஷன், அங்கே போய் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தா அது என்ன சிந்தாதிரிப்பேட்டை ஏதோ ஒரு சாரி, சரியாக கரெக்டாக எனக்கு தெரில. அங்கேருந்து ரெண்டு பசங்க பிடிச்சிட்டாங்களாம். இன்னும் ஒரு ஆளை பிடிக்கலையா, அவங்கள தேடிட்டு இருக்காங்களாம். இது அந்த பொண்ணு அந்த 5000 ரூபா பணம் வச்சுருந்தாங்களாம் அந்த ஹேண்ட்பேக்கில். இது எதுக்கு நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, நீ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்னாலும் பீச்சில் கூட்டமாக தான் இருக்குது. நீங்கள் போகிறவங்க ரொம்ப சேஃப்டியாக போங்க, ரொம்ப கவனமாக போங்க. தயவுசெய்து போகாமலே இருங்க அந்த பீச்சுக்கு கூட்டம் இருந்தால். ஏன்னு கேட்டால மக்கள் ஒத்த ரூபா காசுக்காக கூட இன்றைக்கி கொலை பண்ணக்கூட அஞ்ச மாட்டேங்கிறாங்க. குடும்பத்தை இழந்து நிற்காதீங்கிறதுக்காக தான் இதை நான் உங்கள்கிட்ட இப்போ உடனடியாக உங்களுக்கு இந்த மெசேஜ். என்ன, நீ சாட்டர்டே நாளைக்கு சண்டே எல்லோரும் என்ஜாய் பண்ணணும்னு நினப்போம், அது தப்பே கிடையாது. ஆனால் இன்றைக்கி உலகம் அப்படி இல்லை. அதில் நம்ம தான் முழிச்சுக்கணும். முழிச்சுக்கிட்டா தான் நம்மளால் வாழ முடியும். அந்த லேடிக்கு அம்மா மூஞ்சில் கண்ணில் மண்ணள்ளி கொட்டிட்டு போயிருக்காங்களே, அந்த கண் என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த அந்த பொடி மணல் ஈஸியாக அதை கழுவிட முடியுமா? அது என்னென்ன எஃபெக்ட் உண்டு பண்ணும்? காசு போனால் போயிட்டு போகுது 5000 ரூபா. அது என்ன அவங்க என்ன மட்டும் கேட்டால் கேட்க போகிறாங்களா திருடனுங்க? இல்லை கேட்டால் நம்ம தான் கொடுத்துருவோமா? இது மாதிரிலாம் நடக்குது. அதுக்காக தான் உங்களுக்காக இப்போ இந்த நியூஸை நான் சொல்கிறேன். தயவுசெய்து வந்து அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா என்னடா காலங்காத்தால நான் இப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. வரும் முன் காப்பதுங்கிறது நான் அப்படி தான் யோசிப்பேன். எதுவாக இருந்தாலும் ஒரு செயல் நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, முன்னாடி யோசிச்சுக்கணும். நம்ம பின்னாடி யோசித்து பிரயோஜனமே இருக்காது. நீங்களும் அதெல்லாம் கொஞ்சம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா லைஃப் நல்லாயிருக்கும்னு என்னோடய ஒரு தாழ்மையான ஒரு கோரிக்கையை உங்கள்கிட்ட வைக்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.